குருவே சரணம் சரணம்.
வணக்கம் குரு. நான் அந்த reiki கிளாஸ் அட்டன் பண்ணேன். பட் அந்த சிம்பிள்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், எந்தெந்த டைமில் யூஸ் பண்ணணுங்கிறது எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். நம்ம பார்க்குறோம், ஆனால் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணுங்கிறது தெரியலை. கொஞ்சம் அதோடைய விளக்கங்கள் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் குரு. நன்றி குருவே.
வணக்கங்கம்மா. reiki 1ல் பஞ்சபூத சிம்பிள் மட்டும் தான் கொடுத்துருப்போம். சும்மா சிம்பிள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை வந்து யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து சோக்கரியை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். மற்றெல்லாம் reiki 2ல் தான் வந்து ரொம்ப விரிவாக சொல்லுவோம் நம்ம. ஸோ அந்த சிம்பிள் வந்து அந்த சிம்பிள் மேலேயே உங்களுக்கு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு அதை வரைஞ்சி ஒரு பென்சில் பிடிச்சி நம்ம எப்படி எழுதுவோம் அந்த மாதிரி எழுதி பழகணும், அவ்வளோதான். ஸோ reiki 1ல் அந்த சிம்பிள் எப்படி எழுதி பழகணுங்கிறது எழுதி பழகுங்க. அது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம். Living things, non living things, ஒரு மனுஷனுக்கு, ஒரு கல்லுக்கு, ஒரு மரத்துக்கு, ஒரு யானைக்கு, நாய்க்கு, பூனைக்கு, புலிக்கு, எதுக்கு வேணாலும் அந்த சிம்பிள் யூஸ் பண்ணலாம். நமக்கு நாமளேவும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்தெந்த சிம்பிள் எது எதுக்காக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மேலோட்டமாக அந்த அந்த பஞ்சபூத சிம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எலாபரேட்டாக reiki 2ல் தான் கொடுப்பாங்க. reiki 1ஓட வேலை வந்து நீங்கள் வந்து சக்கரா ஒரு ஆறா, ஹியூமனோட ஆறா அளக்கிறது, கண்ணில் பார்த்து கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டால் தான் சிம்பிள்ஸை போய் நீங்கள் அந்த அந்த ஆறாக்குள்ளே உங்களால் பதிக்க முடியும். ஒரு சிம்பிள் போடுறதுங்கிறது உங்களோட பிராண சரீரத்தை வச்சு ஆப்போசிட்டில் இருக்கிற பிராண சரீரத்துக்குள்ளே எழுதுறது. ஸோ உடம்பு உடம்பு டச்சே ஆகாது, உடம்பு உடம்பு டச்சே ஆகாமல் செய்யக்கூடிய விஷயம். அப்போ வந்து உங்களோட ஆறா எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு இருக்கணும். ஆப்போனோட்டில் இருக்கக்கூடிய ஒரு பசுமாடோ, ஒரு மனிதனோ, ஒரு கல்லோ மரமோ அதனுடைய ஆறா எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்ணில் பார்க்க தெரியணும், கையில் அளக்க தெரியணும். அது தெரிஞ்சால் தான் சிம்பிளை வந்து அதில் நம்மளால் பேஸ்ட் பண்ணவே முடியும். அதனால் வந்து reiki 1ல் வந்து 5 சிம்பிள் தான் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த சிம்பிள் எப்படி வரையணுங்கிறது அதில் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வரைஞ்சி தெரிஞ்சுக்கிட்டால் போதும். கண்ணில் ஆறாவை ரீட் பண்ணுறதை திரும்ப திரும்ப நல்லா பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி பண்ணி ஆறா பயிற்சி பண்ண உங்களுக்கு தெரியுது அப்படின்னா reiki 2 அட்டன் பண்ணுங்கள். reiki 2ல் இன்னும் 21 சிம்பிள் கொடுப்பாங்க. ஒவ்வொரு சிம்பிளும் தனித்தனியாக எது எதுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி எப்படி யூஸ் பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் சொல்லித் தருவாங்க. ஸோ இதில் 5 சிம்பிளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சோக்கரியை மட்டும் நல்லா நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.